கோவை தடாகம் பகுதியில் 6 மாதங்களாக சுற்றித் திரிந்த குறும்புக்கார காட்டு யானை சின்னத்தம்பி கும்கி யானைகள் உதவியுடன் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. அந்த யானையை டாப் ஸ்லிப் பகுதியில் விட வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
சின்னத்தம்பி விநாயகன் என பெயர் வைத்து அழைக்கப்பட்ட காட்டு யானைகள் கோவை மாவட்டம் சின்ன தடாகம், ஆனைக்கட்டி, வரப்பாளையம் உள்ளிட்ட கிராமங்களில் சுற்றித் திரிந்தன. கடந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி விநாயகன் என அழைக்கப்பட்ட காட்டு யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்த வனத்துறை முதுமலை வனப்பகுதியில் விடுவித்தனர். தொடர்ந்து சின்னத்தம்பி யானையை பிடிக்க கலீம், விஜய் ஆகிய 2 கும்கி யானைகள் தடாகம் பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்தன. வனத்துறை மருத்துவர் மனோகரன் தலைமையிலான குழுவினர் காட்டு யானையை பிடிக்கும் முயற்சியில் இறங்கினர். காட்டு யானை சின்னத்தம்பிக்கு 3 முறை மயக்க ஊசி செலுத்தப்பட்டது. இதனால் தடுமாறிய சின்னத்தம்பி உடனிருந்த 2 யானைகளுடன் வனத்திற்குள் சென்றது. காட்டு யானைகளிடம் இருந்து சின்னத்தம்பியை பிரிப்பதில் சிக்கல் ஏற்பட்டதால் கும்கி யானைகள் களத்தில் இறங்கின. கும்கி யானைகளை பார்த்து மிரண்டு போன காட்டு யானைகள் வனத்திற்குள் ஓடி ஒளிந்து கொண்டன. பின்னர் தனியாக பிரிக்கப்பட்ட சின்னத்தம்பிக்கு கும்கி யானைகள் உதவியுடன் ரேடியோ காலர் கருவியும் பொருத்தப்பட்டது. பிடிப்பட்ட சின்னத்தம்பியை லாரியில் ஏற்றும் முயற்சியில் கலீம், விஜய் யானைகளோடு சேர்ந்து முதுமலை மற்றும் பொம்பன் கும்கி யானைகளும் இணைந்து கொண்டன. இதுவரை சாதுவாக மயக்க நிலையில் இருந்த காட்டு யானைக்கு சற்றே மயக்கம் தெளிந்த நிலையில் திமிரியது. இதனைத் தொடர்ந்து கும்கி யானைகள் முட்டியதில் சரிந்து விழுந்த சின்னத்தம்பி யானையின் தந்தங்கள் லாரியில் முட்டியதால் சிறிதளவு உடைந்தன. நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் லாரியில் ஏற்றப்பட்டது. ரேடியோ காலர் கருவி மூலம் சின்னத்தம்பி யானை தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என்று கோவை மண்டல வன பாதுகாவலர் ஸ்ரீவத்சா கூறியுள்ளார்.
சின்ன தம்பியும் ஒரு 17 வில்லேஜஸ்லேயே தொந்தரவு கொடுத்துருக்கு. அதே பேப்பர்லேயே ஒரு தெளிவான செய்தி கவர் ஆயிருக்குது. இந்த யானை, இந்த குட்டி யானை அண்ட் ஃபீமேல் ரெண்டு சின்ன தம்பி தலைமையிலே தான் தொந்தரவு கொடுத்துருக்கு. இன்னைக்கு காலையிலே மூணு தான் சேர்ந்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு ஆசை இருக்குது. See, it's all experiment. நமக்கு ஆசை இருக்குது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த ரெண்டு யானைக்கு பயம் வரும். பயம் வரலைன்னா நம்ம கண்டிப்பாக நெகட்டிவ் கண்டிஷனிங் கொடுத்துட்டே இருக்கணும் கும்கீஸ்க்கு. அப்போ இனிமேலே நம்ம டிரான்ஸ்லொகேஷன் பண்ண முடியாது. இதை ரெண்டு பிரச்சனையான அனிமல் தான் நம்ம முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். அது நம்ம இப்போ பண்ணிடுவோம்.
சின்னத்தம்பி யானை மற்ற காட்டு யானைகளைப் போல மக்களை தாக்கவில்லை என்றும் தொந்தரவின்றி சுற்றி வந்ததாகவும் கிராமத்தினர் தெரிவித்தனர். யானைகள் ஊருக்குள் புகுவதை தடுக்க நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
அப்போ இது வந்து பயிர் சாப்பிட்டு பழகிருச்சு அப்படிங்கும்போது அதோட லைஃப் ஹேபிட்டே வந்து அதோட சுபாவமே வந்து மாறி இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து ஈஸியாக ஆர்எஃப்லேருந்து வெளியே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான ஆகாரமும் தண்ணியும் கிடைக்கிது. அதனால் வந்து குறிப்பாக இந்த 2 யானைகள் வந்து இந்த பகுதியிலேயே வந்து சுற்றிட்டு இருந்தது. மற்ற யானைகள்லாம் பார்த்திங்கன்னா வரும் போகும், ஒரு இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்ந்துடும். இந்த யானைகளை வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பல கட்ட போராட்டங்கள் ஒரு தரப்பினர் நடத்தி தான் வந்து இந்த யானையை வந்து இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு.
சின்னத்தம்பி யானை மிகவும் குறும்புக்கார யானை என்றும் கிராம மக்கள் பாசத்துடன் கூறினர். இதனிடையே பிடிபட்ட காட்டு யானை சின்னத்தம்பிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு லாரி மூலம் டாப் ஸ்லிப்பிற்கு கொண்டு செல்லப்பட்டது. செய்தியாளர் ஷர்லி, News 7 Tamil, Kovai.